பல நூற்றாண்டுகளாக கத்தோலிக்க திரு அவையில் இறைவனின் அன்னையான மரியாவை கௌரவிப்பதற்காக மே மாதத்தை மரியாவின் மாதமாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. திரு அவை மே மாதம் முழுவதும் அன்னை மரியாவிடம் சிறப்பாக ஜெபிக்க அழைப்பு விடுக்கின்றது. அன்னை மரியாவுக்கு மே மாதம் முழுவதும் ஏன் நாம் சிறப்பு வணக்கம் செலுத்துகிறோம்? ஆரம்ப காலத்தில் கிரேக்கத்தில் மே மாதம் கருவுறுதல் தெய்வமான ஆர்டெமிஸுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. பண்டைய கால ரோமில் உள்ள மக்கள் பூக்களின் தெய்வமான புளோராவுக்கு மே மாதத்தை அர்ப்பணித்தார்கள். கிரேக்கம் மற்றும் ரோமை கலாச்சாரத்தில் மே மாதத்தை பெண்களின் கருவுறுதல் மற்றும் வசந்த காலமான வளமையுடன் இணைக்கப்பட்ட தெய்வங்கள்தான் இந்த ஆர்டெமிஸ் மற்றும் புளோராவும். பிற்காலத்தில் பல மேற்கத்திய கலாச்சாரங்களில் வசந்த காலத்துடன் புதிய பருவத்தை கொண்டாடும் ஐரோப்பிய கலாச்சாரத்தோடு இணைத்து மே மாதத்தை புது வாழ்வு மற்றும் தாய்மையோடு இணைத்து பார்த்து கொண்டாடினர். ஐரோப்பிய நாடுகளில் மே மாதம் வசந்த காலமாகும். அதுவும் பூக்கள் பூத்து குலுங்கும் காலமாகும். எனவேதான் வசந்த காலத்தில் தாய்மைக்கு மதிப்பு அளிக்கும் வண்ணம் அன்னையர் தினத்தை மே மாதத்தில் கொண்டாடுகிறோம். அதன் பின்னணியில் பெண்களுக்குள் பேறு பெற்ற அன்னை மரியாவுக்கு மே மாதத்தை அர்ப்பணித்து சிறப்பு செய்கின்றோம். பதினைந்தாம் நூற்றாண்டில் மிலனில் உள்ள வணிகர் ஒருவர் அன்னை மரியாவை தானியங்களின் தெய்வம் என்று சித்தரிக்கிறார். ஏனெனில் அவரது ஆடை கோதுமை தானியத்தால் செய்யப்பட்டது. வணிகர் மரியாவை அவர் கனவில் கண்டது போல் வரைந்தார். மரியாவின் இந்த ஓவியம் ஜெர்மனிக்கு பரவியது. பக்தர்கள் மரியாவின் ஓவியத்தை சுற்றி மாலை அணிவித்து அவரிடம் கருவுறுதல் மற்றும் வளம் பெறவும் வேண்டினர். பதினேற்றாம் நூற்றாண்டில் மரியாவை மே மாதத்துடன் இணைக்கப்பட்டு வணக்கம் செலுத்தப்பட்டது. அது ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் பரவத் தொடங்கியது. மே மாதம் மரியாவின் மாதம் என்று திரு அவையில் அழைத்து சிறப்பிப்பது போலவே அவரின் உருவத்தையும் பூக்களால் அலங்கரித்து மே மாதம் முழுவதும் ஜெபமாலை ஜெபிப்பதும் நடைமுறையில் இருந்து வருகிறது. இன்னும் மே மாதத்தில் மரியாவுக்கு பூக்களால் முடிசூட்டி வணக்கம் செலுத்துவதும் பாரம்பரிய வழக்கமாக இருந்து வருகிறது. இது மே கிரீடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிரீடம் அன்னை மரியாவின் அழகு மற்றும் அவரது நற்பண்புகளையும் அறநெறி வாழ்க்கையும் குறிக்கிறது. அவரது நற்பண்புகளையும் அவரது அறநெறி வாழ்க்கையையும் நமது வாழ்விலும் பிரதிபலிக்க நம்மை தூண்டுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் ரோம் நகரில் ஒரு மாலை நேரத்தில் ஏழையின் குழந்தை தன்னை சுற்றி தனது நண்பர்களையும் அன்னை மரியாவின் உருவச்சிலைக்கு முன் அழைத்துச் சென்றது. அன்னை மரியாவின் உருவச்சிலையின் முன் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அக்குழந்தைகள் அன்னை மரியாவின் மன்றாட்டு மாலையை பாடலாக பாடினர். அடுத்த நாளும் இந்த குழந்தைகளுடன் மற்ற குழந்தைகளும் இணைந்து அன்னை மரியாவின் உருவச்சிலையின் முன் கூடி பாடல்கள் பாடினர். அவர்களை தொடர்ந்து தினமும் அக்குழந்தைகளின் பெற்றோர்கள் இணைந்து ஒரு குழுவாக ஒன்று கூடி அன்னை மரியாவிடம் ஜெபித்தனர். அதைத் தொடர்ந்து பல குழுக்கள் உருவாகி அன்னை மரியாவுக்கு வணக்கம் செலுத்தினர். அவர்களின் பக்தி எல்லா இடங்களிலும் பரவியது. இத்தகைய பாரம்பரிய வரலாற்றை பின்பற்றியே திரு அவையில் அனைத்து கத்தோலிக்க ஆலயங்களிலும் மே மாதத்தை அன்னை மரியாவுக்கு அர்ப்பணித்து சிறப்பு வணக்கம் செலுத்த வேண்டும் என்று ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னை மரியாவை என்றும் அரசி என்ற விழாவினை கொண்டாடவும் மே மாதத்தை மரியாவின் மாதமாக சிறப்பு செய்யவும் அழைப்பு விடுத்தார். இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்திற்கு பிறகு அன்னை மரியா என்றும் அரசி என்ற விழாவை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடவும் அன்னை மரியா எலிசபெத்தை சந்திக்கும் விழாவை மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடவும் வேண்டுமென்றும் திரு அவை பிரகடனம் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருத்தந்தை ஆறாம் பால் தான் எழுதிய மென்ஸ் மாயோ, அதாவது மே மாதம் என்ற கடிதத்தில் எண் ரெண்டில் மே மாதத்தில் மரியாவிற்கு செலுத்தப்படும் வணக்கமானது அமைதியை பெறுவதற்கான வழியாகும்.
இறை நம்பிக்கையாளர்கள் மே மாதத்தில் அன்னை மரியாவுக்கு ஜெபமாலை ஜெபித்து ஒப்பு கொடுப்பதன் வழி மகிழ்ச்சி மற்றும் ஆறுதலையும் பெறுகிறோம். இறை நம்பிக்கையாளர்கள் அருள்வாழ்வு வரங்களால் நிரப்பப்படுகிறார்கள் என்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மே மாதம் முழுவதும் அன்னை மரியாவை பற்றிய ஒரு சிந்தனை மற்றும் ஒரு கருத்துக்காக ஜெபிக்கவும். ஒவ்வொரு நாளும் காணொளியில் தியான கருத்துக்கள் பதிவிடப்படும். இதை நாம் தினமும் பார்த்து கேட்டு தியானிப்போம். அதோடு அன்றைய நாளின் ஜெபமாலையின் மறை உண்மையை ஜெபித்து அன்னை மரியாவுக்கு ஒப்பு கொடுப்போம். அன்னை மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.